ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராகி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கால் கிலோ ராகி அதை வந்து நம்ம ஊற வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அது கூடயும் இட்லி அரிசி ஒரு ஒரு கால் கப்பு, உளுந்து அரை கப்பு, பச்சரிசி ஒரு கை போட்டுக்கலாம், வெந்தயம் அரை ஸ்பூன், எல்லாம் சேர்த்து ஒன்றா ஊற வச்சு ஆட்டி எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கணும். நல்லா புளிச்சு பொங்கி வந்துருச்சு. இதில் உப்பு தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தோசை ஊற்ற ரெடி ஆயிடுச்சு. ராகி தோசை வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ராகி களி, கூழ் இந்த மாதிரி காய்ச்சி குடிக்கிறதுக்கு தோசை சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. அதனால் நம்ம தோசையாகவும் ஊற்றிக்கலாம். இந்த மாவில் இட்லியும் வரும், ராகி இட்லியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க நம்ம தேங்காய் சட்னி, மல்லி சட்னி, புதினா சட்னி, கார சட்னி எல்லா சட்னியுமே வச்சுக்கலாம். மொறு மொறுன்னு ஊற்றிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு மொந்தமாக வேணுனாலும் மொறு மொறுன்னு, பெரியவங்களுக்கு மொறு மொறுன்னு வேணுனாலும் ஊற்றிக்கலாம். ராகி தோசை நல் ரொம்ப நல்லது. கை கால் எலும்பு வலி இதுக்கெலாம் ரொம்ப நல்லது. கால்சியம் சத்து நிறைய இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ராகி நம்ம வாரத்தில் ஒரு மூணு நாள் சேர்த்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையான ராகி தோசை மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. பாய்.